இப்போ வரப்போகிற தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து ஒரு பொதுவான கருத்து தான், எந்த ஒரு அரசியல் தலைவரையும் பற்றி கிடையாது. இவங்க வந்து இப்போ தேர்தல் வந்து பக்கத்தில் வர வர இது இலவசம் அது இலவசம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு பதிலாக ஒரு வந்து நல்ல இலவசமான கல்வி, ஒரு நல்ல மருத்துவம், அந்த மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வரைக்குமே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களது குழந்தைகளை வந்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்க தான் ஆசைப்பட்றாங்க. இன்னுமே வந்து அரசு பள்ளியில் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை வந்து மக்களுக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த தனியார் பள்ளியில் இருக்க நிறையா விஷயங்கள் வந்து அரசு பள்ளியில் நிறையா வசதிகள், அந்த மாதிரி நவீன வசதிகள்லாம் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். அதுவும் இல்லாமல் அந்த அரசு வேலைக்காக எழுதுகிறவங்களுக்கு வந்து உண்மையாக திறமை இருக்க மக்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும். அந்த இது என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த கோச்சிங் கிளாஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்து ப்ரைவேட்டில் பார்த்திங்கன்னா 50,000 1,00,000 அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. அது எல்லார்னாலையுமே கட்டி படிக்க முடியாது. கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு இலவசமாக அந்த பயிற்சி வழங்கணும். அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த தனியாரில் வந்து படிக்கிற அளவுக்கு உள்ள அந்த நவீன வசதிகள் அதெல்லாம் வந்து இங்கே இல்லை. அதை கொஞ்சம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து கருமையாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யாருமே நாங்கள் குறிப்பிடல, இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து தான். இந்த மாதிரி வந்து மக்களோட வந்து வாழ்க்கை தரத்தை வந்து உயர்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணுனாங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.